ஏற்புரை வழங்க திருமதி கருணாவை அழைக்கிறேன்.
கேமரா வேணா லைவ் போயிட்டு கோச்சிக்காதுண்ணே.
சாதனையாளர்கள் மத்தியில் சோதனைகள் நடத்தி
ஆ அது நோட் பண்ண கருணா சார், அதோட பேர் மட்டும் திருமதி கருணா நிறுவனர் ஆனந்தா. அது ஒன்று நோட் பண்ணு டக்குன்னு அது.
கல்யாண பத்திரிக்கை, சீர் பத்திரிக்கை குடிக்கிறதுக்காக அமரண்ணா வந்து இன்ஸ்டிடியூட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்தப்போ பல கேள்விகள் கேட்டாங்க. இங்கே என்ன நடக்குது, என்ன பண்ணுற, என்ன ஏது அப்படின்றது. நான் அண்ணா இவ்வளோ கேள்வி கேட்குறாங்களே, ஆர்வமாக கேட்குறாங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, ஒரு வேளை அக்கா வந்து எஜுகேஷன் துறையில் இருக்கிறங்காட்டி அவ்வளோ ஆர்வமோ அப்படின்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வாரங்களுக்கு முன்னாடி இதை ஏற்றுக்கணும்னு சொன்னப்போ, சாதனையாளருக்கு விருது கொடுக்குறீங்க, நான் சோதனையாளராக மட்டும்தான் இருக்கிறேன் அப்படின்னு வந்து நான் சொன்னேன். அப்போ அவங்க இருந்துட்டு, இல்லை போல் மற்றவங்களும் பல சோதனைகள் பண்ணணும், அதை ஊக்குவிக்கணும், அதற்காக நீ ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறத சொன்னாங்க. ரொம்ப நன்றி. சோதனையாளர்களுக்கும் அவர்களுடைய முயற்சியை அங்கீகரிக்கிறதுக்கு மிக்க நன்றி. ஒரு ஆசிரியராக நம்ம பணிபுரிகிற போது குழந்தைகளோட சந்தேகங்களை மட்டும் தீர்த்து வைக்கிறது இல்லை, பல கேள்விகள் நமக்குள்ளும் எழுது. அந்த கேள்விகள் எழும்பொழுது அதற்கு தேடி நமக்கு கிடைக்கிற பல வழிகளை நம்ம தேடுறோம். அப்படி கல்வியில் கற்றல் குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு எப்படி நம்ம உதவலாம் அப்படின்னு ஏற்பட்ட ஒரு கேள்விதான் வந்து என்னோட ஜேர்னியை பல இடத்துல கொண்டு போச்சு. அப்போ அதிலெல்லாம் வெளிநாட்டில் தான் விதமான பயிற்சிகள் இதுக்கு நடத்தப்படுது. அதில் அவங்க பலவிதமான யுக்திகள் கொடுக்குறாங்க. ஆனால் அதை நான் கேட்டப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயம், இவங்களுக்கு இதையே பண்ணுறதை காட்டிலும் இவங்களுக்கு தேவை ஒரு ஆத்தா வீடும் ஒரு அமுச்சி வீடும் தான்.